Hi hello guys, welcome back to Ela Photography. நம்ம இன்னைக்கு Palayakottai நாட்டு மாட்டு தாவணியில் நாட்டு மாட்டு சந்தைகளின் விலை நிலவரம் மற்றும் நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்த மாடுகளை பற்றி பார்க்குறோம். இன்னைக்கு Palayakottai நாட்டு மாட்டு சந்தைக்கு குறைந்த அளவு மாடுகள் தான் வந்துருந்துச்சு. காரணம் அந்தியூர் மாட்டு சந்தை தான். அந்தியூர் சந்தைங்கிறதுனால Palayakottai நாட்டு மாட்டு சந்தைக்கு போன வாரமும் மாடுகள் வரத்தில்லை, இந்த வாரமும் நம்ம ஆடுகள் வரத்து குறைஞ்சிருச்சு. ஓகேங்க, இன்னைக்கு தேதி 11/8/2024. ஓகே, வாங்க காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த வாரம் நம்மளுடைய மாடுகள் எத்தனைங்கண்ணா?
அண்ணா இந்த வாரம் நம்ம Palayakottai நாட்டு மாடு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா 2 சென மாடு கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதில் இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3வது ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி உழவு எல்லாமே வலது பக்கம் பழக்கத்தில் இருக்குதுண்ணா. வண்டி உழவுக்கு எல்லாமே போகுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது 3ஆம் ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
கன்று போட இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இந்த மாடு வந்து கறக்கிறது கால் கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
சரி.
குழந்தைங்க யார் வேணாலும் கறக்கிறதும் கறக்கலாம், பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாமுங்கண்ணா.
சரிங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
சரிங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அந்த மாடுங்கண்ணா?
அந்த மாடு பார்த்தீங்கன்னா 2வது ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
பல்லு வந்து புதுவாயிங்கண்ணா. கடை சேர்ந்து சேராமல் இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இதுவும் கன்று போட இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஆயிக்குங்கண்ணா. அது இதுவும் கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
பிடிக்கிறது அதே மாதிரி லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரி.
கறக்கிறது அதே மாதிரி அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது விலை பார்த்தீங்கன்னா 56 ரூபா சொல்கிறாங்கண்ணா. அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது ஒரு வாரத்தில் கன்று ஆயிக்குங்கண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 நாள் ஆகுங்கண்ணா.
ஓகேங்க. சரிங்க.
இதை தவிர கடித்தாரில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 15-20 மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
காராம்பசு ஒரு 2 மாடு தலையீத்து ஒன்று இருக்குங்கண்ணா. ஒரு 2ஆம் நீத்து 6 பல்லு ஒரு காராம்பசு காலை கண்ணோட ஒன்று இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அது இல்லாமல் சென மாடு, கிடாரி கண்ணுங்க, காளை கண்ணுங்க அந்த மாதிரி நிறைய இருக்குங்கண்ணா. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு ஏதாவது வேணுனாலும் நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டாங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வந்து நேரில் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்து வாங்கிட்டு போகலாங்கண்ணா, பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷுங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசிங்கண்ணா. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா 8072297730ங்கண்ணா. இது வாட்ஸ்அப் நம்பருங்க. இது இல்லாமல் இன்னொரு கான்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
சரிங்க.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும், விற்கிறதா இருந்தாலும் நம்ம நம்பருக்கு அனுப்புனாலும் நம்ம பார்த்துட்டு நமக்கு ஆன மாதிரி நல்ல குணவனமான மாடாக இருந்தால் நாமளே வாங்கிக்கலாமுங்க.
ஓ சரி சரிங்க.
வாங்குறதும் நம்ம வாங்கிக்கலாங்க. அப்படி இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாமுங்க.
ஓ சரிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
மாடு முதலாட்டு நிறைய கிடக்குதுன்னா முன்ன பண்ண வாங்கலாங்க.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்களா?
நான் ஜாயின் பண்ணி 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு.
சரி சரி சரிங்க.
Ela Photography.
ஆ ஆமாங்க.
இந்த சேனல்
ம் இதுங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
அதை எடுத்துகிட்டே இல்லை, திரும்ப திரும்ப எதுக்கு எடுத்துகிட்டு இருக்கிற? என்ன தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தையே வெறிச்சோடித்தான் இருக்குது. ஏன்னா அந்தியூர் மாட்டு சந்தைக்கு எல்லா மாடுகளும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா மாடுகள் வரத்து அப்படின்றது இந்த டைம் கம்மி தான். அந்தியூர் மாட்டு சந்தை முடிய போகுது போல். முடிஞ்சால் நாளைக்கு போய் பார்ப்போம். ஒரு வேளை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு லக்கு, இல்லைன்னா நம்ம எடுக்க முடியாது. அந்தியூர் மாட்டு சந்தை நாளை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது, இங்கே ஒரு மாடு இருக்குது. உரிமையாளர் யாருன்னு தெரில. இது Palayakottai நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்த மாடு. எல்லாம் அங்கொன்று இங்கொன்று நிற்கிறாங்க. மாடுகளுக்கு பக்கத்தில் ஆட்கள் இல்லை என்பதனால இதை கேட்க முடியல. நம்ம அந்த மாடு பார்த்துட்டு வந்துட்டோம். 1 2 3 4 ஒரு 10 மாடுகள் தான் இந்த வாரம் இருக்குது.
யூடியூப் சேனலா?
ஆமாங்கண்ணா.
என்ன அடுத்த வாரம் இன்னொரு 4 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க.
இந்த மாடு இவங்களோடது. நம்ம இப்போ கேட்டுக்கலாம் ரேட்டு.
நீங்கள் அவுத்து பிடிச்சி பாருங்க, நான் எப்படி.
அது மேலே மாடுன்னு இருந்து
ஆமாண்ணா, மாடு மேஞ்சாத்தானா உண்டாகும். நீங்க கணக்கு வச்சு
2 நாளா வந்து ஒரு மாட்டை கட்டியே போட்டுருங்க. அடுத்த நாள் கொண்டு காட்டுக்குள்ள கொண்டு பொட்டாட்டமே இருக்கு.
இதுவுமே ரெண்டு இதுவும் இப்போ நாலு ஐந்து போர் வண்டி கொடுத்துருவாங்க.
நாட்டு மாடு தானே இங்க வாங்கிட்டு போனது.
உண்மையை சொல்கிறேன், போர் வண்டி பசங்க நான் 2-3 நாள் வெளியில் போயிட்டாங்க. எல்லாம் கொண்டு போய் வெயில் கட்டி போட்டாங்க.
வெயில்ல கட்டக்கூடாது மாடு.
ஆமாம், அதுதான் மாடு பாருங்க, எல்லாம் தான் வெயில கட்டி.
வரக்கடவு. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா இன்னைக்கு நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு கிடேரி மட்டும் கொண்டாந்துருக்கேன். வேறு 2 பல்லு கிடேரி, கண்ணு கிடேரிக்கு இன்னும் ஒரு 5 நாளுக்கு கண்ணு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மாடு தோட்டத்தில் இன்னும் ஒரு 4 மாடு இருக்குதுங்க. இல்லை போன வாரத்தில் ஒரு 10 மாடாட்டு இருந்து கொடுத்துருந்துங்க.
சரிங்க.
இங்கே ஓட ஒரு 6 மாடு கொண்டாந்தாங்க.
சரிங்க.
5 மாடு கொடுத்துட்டு போனேன்.
சரிங்கண்ணா.
தங்கவேல்,
தங்கவேலுங்கண்ணா பேருங்க?
பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டங்க.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
தங்கவேல் மணியனூர்.
சரிங்க. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
9976 25ங்க 77 97ங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க. ம்.
944 39 41 737ங்க.
இது இன்னொரு நம்பருங்க.
இன்னொரு நம்பருங்க. இது பிஎஸ்என்எல்லுங்க, அது ஏர்டெல்லில்.
சரிங்க.
அதாவது தோட்டத்தில் நல்ல நல்ல மாடு இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வெளி மாவட்டத்துலேருந்து பூரா வந்து எங்கிட்ட எடுக்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
அதனால இப்போ இந்த வாரம் வந்து ஒரு 6 மாடு வெளி மாவட்டம்
சரிங்கண்ணா.
போயிடுச்சு.
ஓகே ஓகேங்க.
அதனால வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு கேரண்டியோட தோட்டத்தில் கறந்து காட்டி ஒரு மாடு எடுத்தாங்கன்னா சின்ன வண்டி இருக்குதுங்க, 13 ரூபா போட்டு அனுப்பிவிடுவோங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
2 மாடு 3 எடுத்தாங்கன்னா 15 ரூபா போட்டு பொலியில் பிக்கப் இருக்குதுங்க. அதான் அந்த வண்டி நம்மளுதானுங்க, அனுப்பிவிடுவோனுங்க.
சரி சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாம் கேரண்டியோட கொடுத்து விடுவோனுங்க.
சரிங்கண்ணா.
கறந்து பார்த்து தோட்டத்தில் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இது மாடு என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க இந்த மாடு?
இது ஒரு 47 ரூபா சொல்கிறேங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 45 ரூபாய் அனுசரித்து வந்தால் ஒரு ரூபா முன்ன பின்ன தூரந்து வர்றவங்களும் குறைச்சி கொடுப்போங்க.
சரிங்கண்ணா.
காலையில் 2, சாயங்காலம் 1:30 வருங்க கிடேரி. இப்போ தான் 2 பல்லு பல்லு முறிச்சிருக்குது.
சரிங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க. வெளி மாவட்டத்துலேருந்து எல்லாம் வந்து எடுக்கிறாங்க.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
மாடு கேரண்டியோடு கொடுப்போங்க. அதாவது மாடு ஒரு சென மாடு கொடுத்து கூட அங்கே போய் கன்று போட்டு கொஞ்சம் பால் காட்டம் கட்டு கட்டினா கூட ஒரு 4 நாளுக்குள்ளே தகவல் கொடுத்தாங்கன்னா உடனே கொண்டாந்து விட்டு வேறு மாடு மாற்றி கொடுத்து விடணும்.
ம். சரிங்க.
ஏன்னா நம்மக்கிட்ட குழந்தை பாலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதனால மாற்றி கொடுத்து விட்டுருவோனுங்க.
சரி சரி சரி. ஆ. ஓகே.
அது கேரண்டியோடு தருவணுங்க.
சரி.
ரைட், வணக்கங்க.
நன்றிங்கண்ணா.
இது என்னைக்கு போடுவீங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு மதியத்துக்குள்ளே போட்டு
என்ன அது என்ன இதுங்க?
நான் Ela Photography அப்படின்ட்டு.
உங்கள் நம்பரை போட்டு இதில் அப்படியே பதிவு பண்ணி கொடுங்க.
ஆ. இவருடைய கன்று இது.
நீங்க எத்தனையோ அஞ்சூரை பார்த்துருப்பீங்க. இங்கே ஒன்று என்ன ஒன்றும் வேண்டாம், கொண்டு அந்த இடத்த கட்டிட்டு வா. இன்னும் அல்ல அரை அடி பூரா கறந்து விடும்.
இங்கே ஒரு மாடு இருக்குங்க. ரொம்ப வரத்து கம்மி இந்த வாரம். எல்லாம் அந்தியூர் மாட்டு சந்தைக்கு போனதுனால மாடுகளோட வரத்து போன வாரமே கம்மியாக தான் இருந்துச்சு. போன வாரம் ரீசன் தெரில, அதனால தான் போன வாரம் எடுக்கல. சரி இந்த வாரமாச்சு வரலாம் அப்படின்ட்டா இப்போ தான் ரீசன் தெரியுது, அந்தியூர் மாட்டு சந்தைக்கு மாடுகள்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு. நாளைக்கு நம்ம போய் பார்ப்போம். ஒருவேளை அந்தியூர் மாட்டு சந்தையில் மாடுகள் இருந்தால் அங்கே நம்ம காணொலி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அங்கே வெளி மாநிலங்கள் இருந்தெல்லாம் மாடுகள் வரும். படுத்து கிடக்கிறதுனால மடியெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் மடி நல்லா கட்டித்தான் இருக்கும் போல். இது கண்ணு குட்டியெல்லாம் இல்லை, அநேகமாக அது சனையாக இருக்கலாம் அல்லது சனை ஊசி போடணுமா இருக்கலாம், எதுன்னு தெரில. பக்கத்தில் உரிமையாளர்கள் யாரும் இல்லை.
எல்லாம் பயம்.
இன்னும் ஒரு 5 மாடுகள் தான் இருக்கும் போல் சந்தையிலேயே.
எடுக்கலாமா?
நான் மாடு நம்மளுதுங்களா? ரெண்டுமேங்களா? மூணுங்களா? பின்னாடி இருக்கிறவங்களா? பின்னாடி ஒரு மாடு இருக்கு. என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க? 3 மாடு எப்படிங்கண்ணா அது?
இது 36 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
செவலை கொடுத்தாச்சுங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்க?
பல்லு முளைச்சிருச்சுங்க.
சரிங்க. இந்த மாடுங்கண்ணா இது எப்படி?
இது 4 பல்லுங்க.
சரிங்கண்ணா. இது செனைங்களா எப்படிங்கண்ணா?
அது செனை இருக்குமா இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க அது.
சரிங்க. அப்போ நம்ம கொண்டு போய் தான் இது பண்ணணும். சரிங்க. அந்த மாடுங்கண்ணா?
அது அதுவும் செனை இல்லைங்க.
சரிங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்கண்ணா?
கண்ணபுரம் சிலம்பகவுண்டன் வலசு.
சரி சரி சரி. இந்த மாடு எல்லாம் வேணும்னா எந்த நம்பருக்குங்கண்ணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்?
89ங்க.
89ங்கண்ணா 0 34.
0 34ங்க. 60 32ங்க.
சரிங்கண்ணா.
64 765ங்க.
ஆ சரிங்க. பேருங்கண்ணா?
பழனிசாமிங்க.
பழனிசாமி, சிலம்பகாமி.
வலசு.
3 மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
செனையா என்னன்னு தெரில.
அது இருக்காது.
சரி சரி சரி. இது செனை இல்லை, ஆனால் நம்ம கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு செனை ஏற்றிக்கணும்.
ம் ம்
இது கொடுத்தாச்சுங்க. அது எப்படிங்கண்ணா அந்த மாடு?
ஆமாம். அது 25 ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க. இந்த மாடுங்கண்ணா இந்த 35ங்க.
35ங்க.
இந்த மாடும் அந்த ஐயனது. அது வந்து சிலம்பக்கவுண்டன் வலசு கண்ணபுரம் பகுதியிலிருந்து கொண்டு வராங்க. அவங்க நம்பர் போன வாரத்துக்கு முந்தின வாரமே கொடுத்துருந்தோம். இந்த 3 மாடுகள், இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சு. அந்த மயிலை இன்னும் சேல் ஆகலை. அது இது இன்னும் அது சினையும் ஆகலை. அதே மாதிரி தான் இதுவும் என்னன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா அதோட டீட்டெயில் கரெக்டாக அவருக்கு தெரில, நானும் கரெக்டாக கேட்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாடை பற்றின டீட்டெயில் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆனால் சினை கிடையாது.
ரெண்டு மூணு
இது மாடு வாங்கிட்டாங்களாட்டு இருக்குது, கொண்டு போகிறாங்க.
மாடு போகுது. இங்கே பொம்மை இருக்குது. இதெல்லாம் மாடு வாங்குறதுல இங்கே பொம்மை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏதோ உரிமையாளர் யாருன்னு தெரில.
நல்லா பாக்குறீங்க.
இங்கே ஒரு மாடு காளை, இங்கே ஒரு காளை இருக்குது. நல்லா புசு புசுன்னு நல்லா கெளுத்தியாக இருக்குது. மாடு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரில கரெக்டாக. காளை வேணும்னு நிறைய பேர் பதிவு போட்டிருந்தீங்க. காளை இருக்கிறது. அந்த காளை நம்மளுதுங்களா?
ஆமாங்க, நம்மளதுங்க.
நான் எத்தனை மாதங்கண்ணா ஆச்சு காளை?
இதுக்கு ஒரு வருஷத்துக்கு இன்னும் முழுசாக ஒரு வருஷம் முடியறதுக்கு நான் ஒரு வருஷம் ஆச்சுங்க.
இன்னும் சரி சரி.
சரி, இது வெள்ளை கோயிலுங்க, திருப்பூர் மாவட்டம் வெள்ளை கோயில் தானுங்க.
எங்கே இருந்துங்கண்ணா வரீங்க? சரிங்க. இது என்ன விலைன்னா கொடுத்துட்ற மாதிரி இருக்குங்க?
இது நான் 50 ரூபா சொல்லி 45 ரூபா சொல்கிறேனுங்க.
சரிங்க
அங்கேயே 40 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கலைங்க. அனுசரித்து வந்தால் கொடுத்துர்லாங்க.
சரிங்க.
ஆமாங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் முருகேசனுங்க.
சரிங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
39ங்க 477 39ங்க 477 91 77.
ஒரு நிமிஷம். சொல்லுங்கண்ணா. சரிங்க சரிங்க சரிங்க. வெள்ளை கோயில்.
வெள்ளை கோயிலுங்க.
சரி. வெள்ளை கோயிலில் முன்னாடி ஆகணுமா உள்ளே இது போகணுங்களா?
ஸ்டேட் பேங்க் ரோட்லிங்க. அதில் வந்தால் பக்கம்.
ஸ்டேட் பேங்க்,
கடை வீதியிலேருந்து ஸ்டேட் பேங்க் ரோட்டில் வந்தோம்னா கொஞ்சம் பக்கம். இது ராஜீவ் நகரம்.
ராஜீவ் நகர்.
ராஜீவ் நகரம்.
நன்றிங்க.
சரிங்க.
காளை வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. இங்கே ஒரு காளை இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இருக்காங்கண்ணா எப்படிங்கண்ணா?
ஆமாங்க, இதோடைய அம்மா இருக்குதுங்க, காராம்பசு.
ஆமாம். சரி சரிங்க.
அது செனைங்க, 7 மாதம் செனை.
சரி சரி சரிங்க. ம் ம். இது எப்படிங்கண்ணா எண்ணெய் சேர்த்துற மாதிரி கொண்டு வைக்கலாங்களா இல்லை ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி இது?
இதுக்கு மாவுங்க காலை சேர்த்தெல்லாம் மாட்டுக்கு விடலாம். அது மாட்டுக்கிட்டே வந்து கேட்டாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு நான் போய் கேட்டாங்க. நான் சரி இதுக்கு பழைய கோட்டை கொண்டு போனால் கொஞ்சம் சேர்த்து விற்குமேனு மட்டும் கொண்டு வரேன்.
ஓ சரி சரி சரி.
இங்கே 37 கேட்குறாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் அங்கே கேட்டதுக்கு அங்கேயும் கொண்டு.
அதுக்கு அங்கேயே கொடுத்துருக்கலாம்.
ஆமாங்க, இன்னும் 2 மாதம் வச்சிருந்து கொடுத்தோம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ அவ்வளோதாங்க. ம்.
ஒரு 4 மாதத்துக்கு வச்சுருந்தா அதனோட நல்ல வரைக்கும்.
சரி சரி சரிங்கண்ணா.
இங்கேயும் கேட்டால் கொடுத்துட்றாங்க.
அதான் அதான் இங்கேயும் நல்ல விலை கேட்டால் கொடுத்துட்டு போகிறது.
கொஞ்சம் அனுசரிச்சு 37 கேட்குறாங்க, அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவணுங்க.
ஆ சரி சரி சரிங்கண்ணா. ம். இப்போ தான் வரீங்களாங்கண்ணா? இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் இதுக்கு முன்னாடி சும்மா வந்துட்டு போயிருக்கணும்.
சரி சரி சரிங்க.
சும்மா வருவனுங்க, அப்படியே வந்து பார்ப்பேன். இதை கொண்டாடுறதுக்குமே 2-3 வாரம் வந்து பார்த்தேங்க.
ஆ சரி சரி சரிங்க.
எப்படி போகுமா என்னன்னு பார்த்தேன். சரி, அங்கே அந்தியூர் கொண்டு போகலான்னு பார்த்தேன்.
ஆ சரிங்கண்ணா.
அப்புறம் மழை பேஞ்சிக்கிட்டாங்கல்ல கொஞ்சம், அதனால தான் எனக்கு நிறுத்திட்டேன்.
ஆமாம், சாதா சாதன. சரி சரி சரி.
இங்கே ஒன்றை கொண்டு போய் செலவாகுது.
ஆமாம்
இது பக்கம்ங்க, செலவு இல்லை.
ஆமாங்க. ம்.
நீங்கள்
எப்படி இருப்ப ஃபோட்டோ? எப்படி இருப்ப ஃபோட்டோ?
ஏன் அப்போ?
ஜூம் பண்ணணுமா? ஃபோட்டோ எப்படி இருக்கும்? எந்த பட்டன் நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு?
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த பட்டன், ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இந்த பட்டன்.
இதே நான் ஆன் ஆஃப் மேலே. இந்த என்னது?
இது ஆனு, இது ஆஃப்.
அது என்னது?
இது ஆன் பண்ணுறது, இந்த பக்கம் ஆஃப் பண்ணுறது.
கேமரா ஆன் பண்ணுறதா ஆஃப் பண்ணுறதா? இதெல்லாம்
இதெல்லாம் தெரியாது.
இது
இதெல்லாம் வந்து அப்பாவுக்கு தான் தெரியும்.
உனக்கு ஏன் தெரியும்?
நாளைக்குன்னு செவலுக்குன்னு அங்கேயும் தேருக்கு விடுறாங்களாமா. தேர்
போயிடுச்சு.
போயிடுச்சா? ஆஹா, தேர்க்காகுங்க. இங்க வந்துட்டு தேரு கொண்டு வரக்காகுது.
மாடோட உடம்பு இப்படிதான் இருக்கும்.
வந்து எடுத்தாங்க வந்து.
இது காளையா? காளை தான்.
பால் ஊற்றிட்டு
இது காளை.
எந்த இடத்துல
ஓனர் காளையாடோன்னு இவங்க தான் போல. எங்க இருக்காங்கன்னு தெரியல.
ஆன் பண்ணிட்டியா? என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க மாடு?
30 ரூபா சொல்கிறோங்கண்ணா.
எவ்வளோங்க?
30,000.
30,000.
ஆமாங்க.
எத்தனை மாதங்கண்ணா ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகுங்க.
ஒரு வருஷம் ஆகுது.
ஆமாங்க.
இப்போ எப்போ சனை சேர்த்தலாங்களாங்கண்ணா எப்படிங்கண்ணா அது?
இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் போனால் சேர்த்துலாம்.
2 மாதம் 3 மாதம் போனால் சனை சேர்த்தலாங்க.
ஆமாம்.
இப்போது எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் முத்தூர்.
முத்தூருங்க.
ஆமாம்.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களாங்கண்ணா?
96 00 67 79 84.
96ங்க 00 67 79 84ங்க. உங்கள் பேருங்க?
தண்டபாணி.
தண்டபாணி. இதை தவிர வேறு மாடு இருக்காங்கண்ணா நம்ம கிட்ட?
வேறு மாடு இருக்குன்னு கொடுக்கறது இல்லைங்க.
சரி சரி சரி. நீங்கள் விவசாயிங்க.
ஆமாங்க.
சரி, நன்றிங்க.
சரி.
இந்த மாடுதான் நான்
இந்த கன்று முத்தூரில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா விலை 30ங்களா?
ஆமாம்.
இது 30,000ம்னா கொடுத்துட்ற மாதிரி இருக்குது. முத்தூர் மாடுங்க அது. செவலை. இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் போச்சுன்னா செனை சேர்த்தலாம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது மேலேயோ நம்பர் கொடுக்குற வாங்கிக்கோங்க. என்கொயரி பண்ணி. Palayakottai நாட்டு மாட்டு தாவணிக்கு வந்த மாடுங்க அது.
கோ இருப்பா, வீடியோ எடுத்துருக்கிறேன். இங்க பாருங்க மக்களே.
இந்த மாதிரி மாடு வாங்க வந்தீங்கன்னா மாடு வாங்கினதுக்கப்புறம் இங்கே வாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் மாட்டு ஃபேனு கத்தியில் இருக்குது, கத்தி எல்லாமே இருக்குது இங்கே. கத்தி அது நிறைய வச்சுருக்காங்க. அதான வீடியோவில் கோடாடி மாதிரி இருக்குது. சரி, கயிறுல அடக்குறாங்க. கயிறு ரெடியா இருக்கான்னு
போட்டாலே எடுத்துட்டியா இல்லையா? ஆ, எல்லாம் எடுத்துட்டியா?
எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ம்.
சரிப்பா.